வீடியோ பார்க்குற எல்லாருமே லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்கா. வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி.
கிட்டி இங்க பாரு, அம்மைக்கு உறக்கத்தை. பாவண்டி அம்மா, நேத்துக்கெல்லாம் விடிய காலமே எழும்பி பண்டம் செய்துட்டே இருந்தாவ. அந்த டயர்ட்ல உறங்கியவளா இருக்கும். ஆமா, இருந்தாலும் அம்மா பாவம்தான். இடி, இனி திருவிழா வருது இல்லையா, அடுத்த Dress கேட்கண்டாமா? ஆமா ஆமா, தீபாவளிக்கே முந்தின நாள் கூட்டிட்டு போயிட்டு ஒரு துணியை எடுத்து தந்து அதுவும் ஒழுங்கா கரெக்டா நமக்கு ஃபிட்டா இல்லாம போட்டு. ம் ம் இதுல என்ன அடுத்தது திருவிழாவுக்கா? வாட்டி நம்ம மட்டும் லேட்டா கேட்டு பாப்போம். எம்மா எம்மா எம்மா, ஏமாக்களே, கொஞ்ச நேரம் அசதியா இருக்கு, வந்து படுக்கலான்னு வந்தேன், உடனே வந்துட்டேலாட்டி. போய் ஏதாவது வேலை இருக்குன்னா பாருங்க டி, கொஞ்ச நேரம் படுத்தெலும்பி. சரி, படுக்கிறதெல்லாம் இருக்கட்டு, ஒரு கதை உங்ககிட்ட சொல்லணும், அதை மட்டும் கேளுங்களா கொஞ்சம் காது கொடுத்து. கதையா சொல்ல போறிய? ஏன் அவ உன்னை அடிச்சா இவ என்ன பிடிச்சா, ஏதாவது இப்படி ஒரு கதை தானே சொல்லு. கேட்டு கேட்டு காதே புளிச்சு போச்சம்மா. அது இல்லம்மா. வேற என்ன கதையோ சொல்லு. ஏம்மா, நேத்துக்கு சாயங்காலம் நம்ம பட்டாசு எல்லாம் கொளுத்துன தெரியுமா நம்ம வீட்டுக்கு முன்ன வச்சு. சரி சரி, இது மக்கா சுபி என்னைக்கு வர சொன்னேன், அந்த பையனை இன்னும் காணல. ஆ, ரெண்டு வாரமா ஸ்கூட்டில போயிட்டு சித்திக்க வீட்டுல கொஞ்சம் பண்டம் தர மக்களே, கொடுத்துட்டு வந்துடுறீங்களா? குடுக்கலாமா, முதல்ல நாங்க சொன்னதை கேளுங்களா. நம்ம ஒரு கதையை சொல்ல வந்தா அவிய அவிய பாட்டு ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்காவ. ஏம்மா கேளுங்கம்மா. ஏ சொல்லுங்கம்மா, என்னாச்சு? பட்டாசு கொளுத்துனியே அப்புறம்? நம்ம நம்ம வீட்டு முற்றத்துல தானே வச்சு கொளுத்தணும். நம்ம வீட்டுல கொளுத்துன வேஸ்ட் பேப்பர் எல்லாம் அங்க போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீதாண்டி சொல்லிட்டு இருக்கியாவ. யாரு கீதாவா? ஆவ சொல்லிட்டு கிடக்கட்ட, அவ ஒரு லூசு. நேத்து பெஞ்ச மழைக்கு யாருக்க வீட்டு குப்பை யாருக்க வீட்டுக்கு போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. அவளுக்கு காலையில எதையாவது பிடிச்சிக்கிட்டு தொங்கணும்னா தொங்கிட்டு கிடக்கட்டு, நீங்க சும்மா இருங்க. யாருக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா? புஷ்பா அத்தை கிட்ட தான் சொல்லிக்கிட்டு இருந்தாவம்மா. நாங்க ரெண்டு பேரும் அதுல நின்ன உடனே மெதுவா கதையை ஸ்டாப் பண்ணிட்டாவ. ஆ, இந்த ஆக்கலன்னு சொல்லிட்டு போட்டு நமக்கு என்ன மக்கா, நீங்க ஒண்ணு மாறி கேட்காதுங்க டி, அப்புறம் இதே ஒரு சண்டையா வரோம். நாங்க ஒன்றும் கேட்கல. சரி சரி, ம் இப்படியே படுத்துட்டு இருந்தா அடுத்த வேலை எப்படி பாக்குறது? எலும்புங்க. ஏன் இப்ப எங்க போகணுமோ என்ன எலும்ப சொல்லிக்கிட்டு? இம்மா, இவ மோனிஷா சொல்லியா இனி திருவிழா வருது இல்லாம திருவிழாவுக்கு ட்ரெஸ் எடுக்கணுமா? ஏன் நான் எனக்கு மட்டும்தான் சொன்னனோ? எது அடுத்த திருவிழாவுக்கு ட்ரெஸ்ஸா? தீபாவளிக்கு எடுத்து தந்ததை நல்லா போட்டுட்டிய. நேத்துக்கு இதே துணியோட தான் நெட்டி திரிஞ்சிய. கேட்டா பட்டாசு பட்டு துணி ஓட்டையாயிருமா. அப்ப எதுக்கு எடுத்திய? இம்மா துணி நாசம் விருந்தானமா போடல. ஆ, அப்ப எதுக்கு எடுக்கணும்னு கேக்கேன். அடுத்து என்ன திருவிழாவுக்கா? பேசாம இருங்கட்டி, சும்மா சும்மா துணி எடுக்கணும் துணி எடுக்கணும்னு. எடி, இப்ப ஏதோ எனக்கு மட்டும் எடுத்து கேட்ட மாதிரி அம்மா என்ன பார்த்து திட்டிட்டு இருக்காவ? நீ தானே சொன்ன?
சொன்னேன் தான், இருந்தாலும் நீ முன்ன இல்லையா நிக்க, அதான் அம்மா உன்னை பார்த்து திட்டியாவ. பணம் என்ன நல்ல மரத்துல இல்லையா காய்க்குது? நினைச்ச நேரம் உலுக்கி உலுக்கி எடுத்து துணி எடுக்கிறதுக்கு கொள்ளாமே துணி எடுக்கணுமா? துணி ஏன் நீங்க மட்டும் எடுத்தீ இல்லையா? யூனிஃபார்ம் சாரி அது இதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒண்ணு எடுத்து வந்தா என்ன? அதானேம்மா, நீங்க தீபாவளி கூட கடைசி நேரம் கூட்டிட்டு போய் ஆளுக்கு ஐநூறு ஐநூறு டாப்பு மட்டும் எடுத்து தந்திய. அதுக்கு மேட்சா பேண்ட் பார்க்கறதுக்கு எங்களுக்கு நேரம் கரெக்டா போச்சு. ஒரு நேரம் திருப்தி ஆகாத பிள்ளையாப்பா, என்னதான் எடுத்து கொடுக்கட்டு அவளுக்கு ஒன்னும் மேவாது. திருவிழாவுக்கு தானே, ஆ ரெண்டு நாள் கழிச்சு போலாம் போங்க. நிஜமாவாம்மா? நிஜமாதாண்டி போலாம். ஒரு மெட்டீரியல் எடுத்து வசந்திட்ட தச்ச கொடுக்கலாம், அவ தச்சு தருவா. மெட்டீரியலா? செம்மா எம்மா, கொஞ்ச நேரம் தலைவேதனையா இருக்கு வந்து படுக்கலான்னு பார்த்தா இங்க பெரிய தலைவேதனை எனக்காக காத்துட்டு இருக்கு. எம்மா மெட்டீரியல் எல்லாம் நல்லா இருக்காதம்மா. நானே அம்மா கிட்ட மெதுவா பேசி புரிய வச்சிருப்பேன், நீ ஏன்டி முந்திரி கொட்டை மாதிரி இடையில வந்தா? சும்மா உனக்கு ஹெல்ப் பண்ணலான் தான். போதும் போதும், நீ பண்ண ஹெல்ப் எல்லாம் போதும். உபகாரம் பண்ணாட்டா ஓத்திரம் பண்ணாம இருன்னு சொன்னாலும் கேட்க மாட்டா. ச்சே, நம்ம இப்ப நல்லது தானே பண்ணோம். திருவிழாவுக்கு துணி எடுக்கணும்னு அவ தயங்கி தயங்கி சொன்னா, அதை நம்ம ஓப்பனா சொன்னோம். அதுக்கா இந்த ஆட்டம் ஆடிட்டு போறா? போட்டு போட்டு.
<laughs> No, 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 no.
எப்பா எப்பா எப்பா, அப்படி இப்படின்னு சொல்லி எப்படியோ தீபாவளியே முடிஞ்சாச்சு. இனி அடுத்த எல்லாரும் கிளம்பி போய் கிறிஸ்மஸ் ரெடி ஆக வேண்டியதான்.
ஏன் தீபாவளி ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டீங்களோ? சலிச்சுக்கிட்டு சொல்றிய?
நான் ஏம்னா சலிச்சுக்கிட்டு சொல்லணும், சூப்பரா போச்சு இந்த தடவை எல்லாம். நினைச்சு பார்க்காத அளவுக்கு அழகா இருந்துச்சு.
ஏன் இந்த தடவை என்ன விதவிதமா வகை வகையா பல வீட்டுகள் வந்து பண்டம் வந்துச்சோ?
ஆமா ஆமா, பல வீடுகள்ல இருந்து வந்துச்சு. ஏன்னா வீடு வீடா எல்லாமே வாங்கிட்டு தெரியே. இந்த பாரு சின்ன பொண்ணு சும்மா சும்மா என்ன அங்கங்க வாங்கி அடிக்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காத பாத்துக்க.
உண்மையை தானே சொன்னேன், அதுக்கு என்ன இவ்வளோ கோபம் பொத்துட்டு வருது?
ஆமா ஆமா, உண்மையை சொன்னா, நல்லா உண்மையை சொல்லிட்டா.
ஆனாலும் நாலு முடி வீட்டுல செஞ்ச ஒரு சாதனத்தை கூட வெளியே காட்டவே இல்லையே.
நான் கொஞ்சம் போலதான் சின்ன பொண்ணு செய்தேன், நிறைய செய்திருந்தானே எல்லாருக்கும் தந்திருப்பேன். ஆமா ஆமா, அப்படியே தந்து கொஞ்சம் தூரம் கொண்ட விட்டுருப்பாவ.
என்ன உமா பூவெல்லாம் வாங்கியிருக்கு?
ஆமா சின்ன பொண்ணு, நேத்து தீபாவளி அதுமா இவிய வர்றதுக்கு லேட்டாச்சா, நான் கொஞ்சம் கோவப்பட்டேனா அந்த தான் பூ வாங்கிட்டு வந்துட்டாவ பத்துக்க. ஆமா ஆமா, இதெல்லாம் ரொம்ப பெருமை. அவன் அதுக்கு முன்னாடியே கீதா கூட பட்டாசு விட்டுருப்பான். ம் ஆமா, ஏன் தான் உங்க புத்தி இப்படி போகுதுன்னு தெரியல. நான் உண்மையதாப்பா சொன்னேன், உனக்கு கோவம் வர்றதுக்காக எல்லாம் நான் பொய் சொல்ல முடியாது பத்துக்க. நல்லா சொன்னிய உண்மைய. வர வர இந்த இழுவைகிட்ட ஒரு வார்த்தை பேச முடியல சின்ன பொண்ணு, என்ன மாதிரி தெரிச்சுக்கிட்டு வர பாரு. பின்ன நீங்க சொல்லுவியே, அதை நான் காது கொடுத்து கேட்டுக்கிட்டு அமைதியா இருந்தா உமா நல்லவா. மாறி ஒரு வார்த்தை கேட்டுட்டேன்னா உடனே வந்துட்டானே, அப்படிதானே? ஆ போதும் போதும் நிறுத்து, உனக்கு தான் பேசுறேன்னு பேசிட்டு இருக்காத.
ஐயோ ரெண்டு பேரும் நிறுத்துங்க. ஏக்கா அன்னைக்கு எடுத்த சாரி பிளவுஸ் தைக்கணும் இல்லையாக்கா, நீங்க தச்சு தொடங்கிட்டீங்களா எப்படி?
இனிதான் சின்ன பொண்ணு தைக்கணும், டைமே இல்ல. சின்ன பொண்ணு
என்ன உமா சொல்லு.
நான் போறேன். என்ன சின்ன பொண்ணு, இன்னைக்கு இதுல இருந்தா இவளுக்கு எனக்கு பேசி பேசி சண்டை தான் வரும். நான் கிளம்பி இழுவ வர வர அக்கான்னு ஒரு மரியாதையே உன்கிட்ட இல்லாம போச்சு. ம், அக்கா அக்கால மாதிரி நடந்துகிட்டா ஏன் மரியாதையை எதிர்பார்க்கணும்? அதெல்லாம் தானா வரும். ஓவரு எல்லாம் பேச நல்லா.
ஷோ போதும்ப்பா, ரெண்டு பேரும் நிறுத்துங்க கொஞ்ச நேரம்.
என்ன கீதா, தீபாவளி எல்லாம் எப்படி போச்சு? சாயங்காலம் நேற்று ஆளையே காணல, பட்டாசுலாம் விட்ட மாதிரியே இல்ல. ம், ஆமாக்கா, நானும் இவங்களும் பிள்ளை மட்டும் தேட்டருக்கு போயிருந்தோம் பார்த்துடுங்க படம் பார்க்கறதுக்கு. ஓ அப்படியா? நானும் சாயங்காலம் நேரம் கொஞ்சம் போல பண்டம் கொண்டு வந்தேன், உன்னை வீட்டில் காணல. சரி உங்க அம்மைக்கு வீட்டுக்கு தான் போய் இருப்பே எடுப்பியோன்னு நினைச்சேன். சரி பிறகு கூட தாரேன் என்ன கீதா? ஆ சரி ஃபாத்திமாக்கா, நீங்களும் செய்தீங்களா? ஆமா கீதா, நானும் கொஞ்சம் போல செய்தேன். கீதா, நான் தந்தது எப்படி இருந்துச்சு? சாப்பிட்டியா? ஆமாக்கா, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுவும் அந்த முந்திரி கொத்து என் வீட்டுக்காரங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து பார்த்துக்கோங்க. ஏக்கா அது எப்படி பண்ணீங்கன்னு சொல்லி தாங்கனாக்கா. ஆ கண்டிப்பா கீதா, உனக்கு சொல்லி தராமலா நான் சொல்லி தரேன்னா. ஆமா, காலையில ஏதோ சவுண்டு போட்டுட்டு இருந்தா ஏன் கீதா என்னாச்சு? ஏக்கா நீங்களே கேட்டுடுங்க. நேற்று சாயங்காலம் நாங்கள் ரெண்டு பேருமே வீட்டில் கிடையாது. வீட்டுக்கு வரும்போதே மணி பதினொன்று ஆயிடுச்சு. ம், ஆனப்புறமும் காலையில் என் வீட்டுக்கு முன்ன பாருங்க அவ்வளவு குப்பை, ஏதோ நான் பட்டாசு விட்ட மாதிரி. ஓ அப்படியா? நேற்றுக்கு சாயங்காலமா ரெண்டு நாளாவே ராணிக வீட்டில் இல்லையா ஒரே பட்டாசு குளத்தொல்லையா இருந்துச்சு. அங்க உள்ளதெல்லாம் அப்படியே உன் வீட்டு தள்ளி விட்டுட்டாளா எப்படி? யாரு தள்ளி விட்டா எடுத்தான்னு எனக்கு தெரியலக்கா. காலையில என் வீட்டு முற்றத்துல பாக்குறேன் அவ்வளவு குப்பைக்கா. நான் இனி வாயை மூடிட்டு இருக்க இருக்கதானே இப்படி பண்ணியாலோன்னு காலையில சவுண்டு போட்டேன். ஒரு தீல மாதிரி ஒரு வார்த்தை கேட்கல. யார்கிட்ட போய் கேட்குதுன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை மழை பெஞ்சு இல்லையா, அதனால அப்படி வந்திருக்குமோ எல்லாம் உன்னை வீட்டுக்கு அடிச்சிட்டு. என்னக்கா மழைக்கும் தெரியவா செய்யும்? கீதா வீட்டுக்கு தான் அவ்வளோ குப்பையும் போனோன்னு இது ஏதோ பிளான் பண்ணி தான் அப்படியே என் வீட்டுக்கு தள்ளிட்டாளுவக்கா. ம், என்னத்த சொல்லுதுன்னு எனக்கு தெரியல. இவங்க பட்டாசு விடுவாங்களா, நான் எல்லாம் க்ளீன் பண்ணணுமா? இது என்னக்கா நியாயம்? இதை வாயை திறந்து நம்ம கேட்டுட்டோம்னா நம்ம குற்றக்காரி கொலைகாரி ஆயிரும். என்னத்த சொல்லதுக்கு? நீ அந்தெல்லாம் ராணியை கண்ட ஒரு வார்த்தை கேட்க வேண்டியதானே. என்ன உங்க வீட்டு குப்பை அப்படியே என் வீட்டுல வந்து கிடக்குனே? அதான் அங்க ஒருத்திக்கிட்ட போனா கும்பல அஞ்சு பேரும் சேர்ந்து வந்துருவாளே. என்ன பண்றது? சவுண்டு போட்டு பார்த்தேன், யாருன்னு எந்த பதிலும் வரல. அப்புறமா வசந்தியை பார்த்து கேட்கணும். ஆ ஆ சரி சரி கீதா. ஒரு பண்டிகை வரண்டாக்கா, இவ்வளோலாம் சுத்தி சுத்தி சண்டை போடுறதே எனக்கு ஒரு வேலையை போச்சு பார்த்துக்கிடுங்க. என்னத்த பண்ண கீதா, பக்கத்து வீட்டுக்காரி ஆகி போட்டாலே என்னத்த அப்படி சொல்லிட்டுதாக்கா நான் நிறைய விஷயத்துல பொறுமையா போயிட்டு இருக்கேன். ஆனா இன்னைக்கு கண்டிப்பா வசந்தி கிட்ட இதை யார் எடுத்த பண்ண என்னன்னு கேட்டே தீர்வம் பார்த்துடுங்க. ம், கோவப்படாத கீதா, நீ ஏன் டென்ஷன் ஆயிட்டு, பாத்துக்கலாம். ம் சரிக்கா.